வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருகு நுனி பனியனைய சிறிய துளி பெரியதொரு ஆகமாகியோர் பாலரூபமாய் அருமதலை குதலை மொழி தனிலுருகி அவருடைய ஆயுதாதையார் மாயமோகமாய் அருமகினில் அருமகிட முழுமொழின உடல் வளர ஆளுமேளமாய் பாலரூபமாய் அவரொரு பெரியோராய். அழகு பெரு நடையடைய கிருதுபடு மொழி பழகியாவியாயவோர் தேவி மாறுமாய் விழு சுவரை அறிவயர்கள் படுகுழியை நிலைமையென வீடு வாசலாய் மாட கூடமாய் அணுவளவு தவிடுமிக பிதிரவிட மனமிருகி ஆசையாளராய் ஊசி வாசியாய் அபியுரு சுடர் போலே. வெறுமிடிய நுரு தவசி அமுது படை எனுமளவில் மேலை வீடுகேள் கீழே வீடுகேள் திடுதிடென நுழைவதன் முன் எதிர்முடுகி அவர்களோடு சீறி ஞாழி போல் ஏறி வீழ்வதாய் விறகினோடு வருபொருள்கள் சுவரையிட மொழியும் ஒரு வீணியாசொலே மேலதாயிடா விதி தனை நினையாதே. மினுகு மினோகெனும் உடல மரமுருகி நெகிழ்வுறவும் வீண சேவையே பூணு பாவியாய் மறுமையுளதெனும் அவரை விடும் விழலை அதனின் வருவார்கள் போகுவார் காணுமோ என விடுதுறவு பெரியவரை மறையவரை வெடுவெடென.
30/4/2024 மைசூர் பேரழகு உடைய ஆன்மீக பூமியில் நேற்றைய தினம் ஸ்ரீ நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயில், தென்காசி என்று சொல்லக்கூடிய அந்த திருக்கோயில் சென்று வழிபாடு செய்து, அதைத் தொடர்ந்து ஸ்ரீ சாமுண்டீஸ்வரனுடைய அருளை பெற்று இன்றைய தினம் நாம் வரிசையாக திருத்தலங்கள் பார்த்து சிருங்கேரி சென்று அங்கே தங்க இருக்கின்றோம். அந்த வகையிலே அதிகாலை தினசரி 4:30 to 5 பெருமானுடைய கருணையை வேண்டி பூஜை செய்து யாத்திரை சிறப்பாக அமைய, பயணம் சிறப்பாக அமைய பெருமானை வேண்டி பூஜை செய்து செல்வது வழக்கம். அந்த வகையிலே இன்றைய தினம் விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்தல் பிடியதன் உருவம். திருச்சிற்றம்பலம்.
பிடியதனொரு உமை
கொடமிகு கரியது
வழிபடும்
வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வரை வலமுறை இறையே. கோயிலிலே முருகப்பெருமானை எழுந்தருளச் செய்தார். நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. பைரவர் பெருமானை எழுந்தருளச் செய்தல். விரித்தவள் கதிர்கொள் சூலம் வெடிபடு தமறு கங்கை தரித்ததோர் கோல கால பைரவன் ஆகி வேடம் உரித்துமை அஞ்சக் கண்டு உன் திருமணிவாய் வெள்ள சிரித்தருள் செய்தார் சேரை செந்நெறி செல்வனாரே. தென்னாடுடைய சிவனே போற்றி. பலிபீடம் எழுந்தருளச் செய்து அடுத்ததாக நடராஜ பெருமானை எழுந்தருளச் செய்தார். அல்லல் என் செய்யோ அருவினை என் செய்யோ வினை
தொல்லை தொந்தந்தான் என் செய்யும்
தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு
எல்லை இல்லதோர் அடிமை
உண்டேனுக்கே. நடராஜ பெருமானை இதே ஸ்தலத்தை எழுந்தருளச் செய்து திருக்கோயிலே அம்பாளை எழுந்தருளச் செய்து தனம் தரும்.
தனம் தரும்
கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா தரும் தெய்வ வடிவும் தரும் வஞ்சமில்லா நல்லன எல்லாம் தரும் அன்பவர்க்கே
நெஞ்சில் இனம் தரும் அன்பர் கணம் தரும்
அபிராமி
கடைக்கண்களே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சுவாமி எழுந்தருளுகிறார். பராக் பராக் பராக். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
ஆய் போற்றி.
காவாய் கனகத்திரளே
திரளே போற்றி. மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி என்பாள் முதல் ஆகிய பொருளே புலந்தது பூங்குழல் இணைதுணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் வயல் சோழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே.
ஏற்றுயர்
கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான்
வள்ளி எழுந்தருளாயே.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பெருமானுடைய திருமேனிக்கு சந்தனாபிஷேகம். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு
நித்தல் பூசனை செய்யலுற்றார் கையில் ஒன்றும்
காணமில்லை
கழலடி தொழுது உய்யினல்லார் ஐவர் கொண்டிங்கு ஆட்ட ஆடி ஆழ்குழிப்பட்டு அழுந்துவேற்கு உய்யுமாறொன்றருளி
அருளி செய்யே ஓணகாந்தன்
தடியுயிரே.
தென்னாடுடைய சிவனே
போற்றி. நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
பராத்துறை மேவிய பரனே போற்றி.
சிவாத்துறை மேவிய சிவமே போற்றி.
தென்தில்லை மன்றினுள்
ஆடி போற்றி.
இன்றெனக்கு
ஆனந்தானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம்
காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
அடுத்ததாக பெருமானுக்கு பழம் அபிஷேகம். தென்னாடுடைய
சிவனே போற்றி.
ஒரு பாட்டு பாடுங்க. உண்ணாமுலை
உமையாளொடு உடனாகிய ஒருவன் ஆகிய பெருமான்
திருமாமணி திகழ மன்னார்.
திருவிசைப்பாவினுடைய முதல் பணுவலாகிய ஒளிவளர் விளக்கே என்று துவங்குகின்ற பஞ்சம் பண்ணில் அமைந்த பாடலை பாடியது.
ஒளிவளர் விளக்கே
உலகிலா ஒன்றே
உணர்வு
பெருமானுடைய திருச்செவிக்கு சங்கரா பெருமானுடைய 13 பல்லாண்டுகள் தேர் ஓடச் செய்த அற்புதமான அந்த பணுவல்களிலிருந்து ஒரு பணுவல் பாடி அருளுக.
பாலுக்கு பாலகன்
மாலுக்கு
சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆதிக்கும் மன்னவர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாரித்து
பல்லாண்டு கூறுதுமே. திருத்தொண்டர் தொகை மூலமாக அருளிய திருத்தொண்டர் புராணம் சேக்கிழார் பெருமான் அருளிய அதிலிருந்து நடராஜர் துதியாக அமைந்த முதல் பணுவல். உலகெல்லாம்
உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
யாத்திரை வந்திருக்கக்கூடிய அத்தனை அடியார்களுக்கும் 16 செல்வங்களும் கிடைக்க வேண்டிய அபிராமி பட்டர் அருளிய 16 செல்வங்களை வேண்டிய பாடலை பாடி அருளுமாறு வேண்டுகிறேன்.
கல்வியும் குறையாத வயதும் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் மாறாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் ஒரு போனாத கோலும் துன்பமில்லாத வாழ்வும் பாதத்தில் தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாடி அரிதுயிரும் ஆயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபா அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே.
சிவபெருமான் முருகப்பெருமானாக இருந்து ஆறு முகங்களோடு அன்பர்களுக்கு அருளுகின்ற ஆறு முகத்தினுடைய பெருமையை சொல்லுகின்ற அந்த பாடலை ஏறுமையிலே
எல்லாத்தையுமா? முகம் ஒன்று, ஈசனுடன் பேசும் முகம் ஒன்று, முகம் ஒன்று, வதைத்த முகம் ஒன்று, வந்த முகம் ஒன்று, அருள வேண்டும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பெருமானுடைய திருநோக்குக்காக முத்திரை வழிபாடு. இருந்தருள்க எழுந்தருள்க நேர் நின்றருள்க இடையூறு தவிர்த்தருள்க முப்பேரொளி கேட்டருள்க திருச்சுற்று வளைத்தருள்க மீனின் குறி கண்டருள்க தாமரை குறி கண்டருள்க பசுவின் மடி குறி கண்டருள்க.
அந்த லக்கேஜ் உள்ள வச்சிடணும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி சொல்லிதான் பூசையை நிறைவு செய்யணும். போற்றி செய்யாமல் நிறைவு செஞ்சால் அது குறை பூசையாக முடிந்துவிடும். ஆண்டானை அடிமை போற்றி செய்வதுதான் அழகு. அந்த வகையிலே ஈசன் அடி போற்றி,
எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேசன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, துறை
தென்னாடுடைய சிவனே ஏகம்பத்துறை தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பராத்துறை மேவிய பரனே போற்றி.
சிராப்பள்ளி மேவிய சிவமே போற்றி.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாம் வல்ல பெருமானுடைய பெருங்கருணையும் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானுடைய குருவருளும் நமக்கு தொடர்ந்து யாத்திரையில் இருந்து பெருமானுடைய கருணையை நாம் தொடர்ந்து பெற்று இல்லம் செல்ல வேண்டும் என்று இந்த பூஜையை நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
விண்ணக விளக்கது கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பன்னக விளக்கது பரமன் காண்பது, தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
சிவனே சிவனே போற்றி. கேசவ பெருமாள் திருக்கோயில் பேலூர் 30/4/2024. அடியார் பெருமக்கள் எல்லாம் இப்பொழுது யாத்திரையாக வந்து இங்கே தரிசனம் செய்கிறார். சிற்ப கோயில் கலை நுணுக்கமாக பல நூறு ஆண்டுகள் இருந்து செய்த அற்புதமான சிற்ப வேலைகள் கொண்ட திருத்தலம். அதை இப்பொழுது நாம் தரிசித்து கொண்டிருக்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி. கேசவ பெருமாள் சன்னதி. இங்கே சென்ன கேசவ பெருமாள் என்று சென்ன கேசவ பெருமாள், சென்ன கேசவ பெருமாள், தென்னாடுடைய சிவனே. சென்ன கேசவ பெருமாள் திருக்கோயிலுடைய வெளிப்புற தோற்றம். நமது வாகனம் அடியார் பெருமக்கள்.
அம்மை திருக்கோயில் வரநாடு. இங்கே அன்ன போஜனம், இதற்காக இந்த வழி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். கூடம் பூரணி வரநாடு திருக்கோயில் வெளிப்புற காட்சியை நாம் இப்போ பார்க்கிறோம். அன்னக்கூடம் மாலை 3 மணி வரைக்கும் அன்னக்கூடம் திறந்திருக்கிறது. மலையினுடைய அற்புதமான காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்குறோம் சுற்றி. இதை தொடர்ந்து நாம் சிருங்கேரி செல்கிறோம். சுமார் இங்கிருந்து ஒரு 100 கிலோமீட்டர் இருக்கும். துங்கபத்ரா நதிக்கரையில் சிருங்கேரி. கனகத்திரளே போற்றி. பூரணி வரநாடு சுமார் மைசூரிலிருந்து 350 கிலோமீட்டர் தூரத்தில் நாம் மலைப்பகுதியை வந்திருக்கோம். முழுவதுமாக மலை. இன்னும் ஒரு 100 கிலோமீட்டர் தூரத்தில் சிருங்கேரி நம்ம செல்ல இருக்கிறோம். மலையை கடந்து துங்கபத்ரா நதிக்கரை. இங்கே அற்புதமாக அன்னக்கூடம் மத்தியானம் 3 மணி வரைக்கும் சாப்பாடு நடக்கிறது. மிக அருமையான தரிசனம் எங்களுக்கெல்லாம் கிடைத்தது. பல ஊர்களிலிருந்து வந்த அடியார்களாக மகிழ்ச்சியாக இருக்காங்க. வாழ்த்துக்கள்.
உங்களை தான்
இப்போது கலசா ஸ்ரீ மாகாளேஸ்வரர் திருக்கோயில் தரிசனத்துக்காக வந்திருக்கோம். மாகாளேஸ்வரர் திருக்கோயில் கலசா தரிசனம். மாகாளேஸ்வரர் திருக்கோயில் கலசா வரநாடிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் சிருங்கேரி போகிற வழியில் இருக்கிறது. இங்கிருந்து சிருங்கேரி ஒரு 70 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். மாகாளேஸ்வரர் திருக்கோயில். அற்புதமாக சுவாமி காட்சி தருவார் இத்திருக்கோயிலிலே. அடியார்கள் எல்லாம் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மலைப்பகுதியில் அமைந்துள்ள அற்புத திருக்கோயில். 12 ஜோதிர்லிங்கத்தில் ஒருவராக இருக்கக்கூடிய மாகாளேஸ்வரர் இங்கே எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார்.
அற்புதமான திருக்கோயில் காட்சி தரிசனத்துக்கு தொடர்ந்து இப்பொழுது அடியார்கள் ஸ்ரீ மாகாளேஸ்வரர் திருக்கோயிலில் இப்பொழுது உள்பிரகாரம் மாகாளேஸ்வரர் திருக்கோயில். வெளிப்பிரகார காட்சி, அம்பாள் சன்னதி இப்பொழுது நாம் செல்கிறோம். கண்கால் காண்மீன்களோ நான் முகனோ தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டே. காலேஸ்வரர் திருக்கோயில் தரிசனம் முடித்து, அம்பாள் திருக்கோயிலும் தரிசனம் முடித்து இப்பொழுது மீண்டும் வாகனத்திற்கு சென்று கொண்டு இப்பொழுது சிருங்கேரி பயணமாக செல்கிறோம். கோயிலை பற்றிய திருவரலாறு ஒரு அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அற்புதமான ஒரு காட்சி இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். நெடுக வீதியும் ஒரு அழகான வீதி, வீதி நெடுகிலும் வாகனங்கள் நிற்கின்றதை நாம் பார்க்கிறோம். விளைந்திருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் இங்கே விற்கப்படுகிறது. மாகாளேஸ்வரர் சன்னதி விலை ஓரளவு கம்மியாக இருப்பதாக தெரிகிறது. சேர் பனைமரத்திலிருந்து அல்லது தென்னை மரம், சாரி தென்னை மரத்திலிருந்து எடுத்து அந்த சேரில் அமர்ந்து இப்பொழுது தேநீர் அணிந்து கொண்டிருக்கிறோம். அப்படியே வாங்க. அழகான தரிசனத்தை தொடர்ந்து தேநீர் அருந்துவதற்காக அமர்ந்திருக்கிறோம். அருமையான சேர் வேறு இருக்குது இங்கே, தென்னை மரத்து சேர். இன்னும் ஒரு சிருங்கேரி நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். மலையிலே சென்று கொண்டிருக்கிறோம். உடைய சிவனே போற்றி. துங்கபத்ரா நதியில் நீராடிவிட்டு இப்பொழுது தேநீர் அருந்தி இப்பொழுது இன்னொரு 5 நிமிடத்திலே சாரதாம்பாள், சிருங்கேரி சாரதாம்பாள் தரிசனத்திற்காக செல்ல. காவாய் கனகத்திரளே போற்றி.
சிருங்கேரி சாரதாபீடம் சங்கராச்சாரியார் அவர்களால் 6 இடத்தில் நிறுவப்பட்டதில் துங்கபத்ரா நதிக்கரையில் சாரதா பீடமும், காஞ்சியில் காமாட்சி, இவ்வாறாக 6 இடங்களில் நமக்கு பீடம் அமைத்தார். அந்த வகையில் இங்கே சாரதா பீடம் துங்கபத்ரா நதிக்கரையில் தரிசனம் செய்து இங்கே சந்திரமௌலீஸ்வரர் சிவபெருமான் அற்புதமான காட்சி இங்கே தந்து கொண்டிருக்கின்றார் அடியார்களுக்கு. இன்று இரவு சுவாமிகளினுடைய மகா தீபாரத்தனை குருநாதர் ஆற்றை கடந்து சென்றால் அங்கே செய்து பிரசாதம் வழங்குவார். அதற்கும் நாங்கள் செல்ல இருக்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பீடம் காட்சி அளிக்க கொண்டிருக்கிறது. நமது அடியார்கள்லாம் இருக்கிறாங்க. திருக்கோயில் வளாகத்திலே மாலை பொழுதிலே பெரும் அற்புத காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். சாரதா பீடத்தில் குருபீடம். அன்னக்கூடம் இப்பொழுது சென்று உணவு எடுத்துக்கொள்ள இருக்கின்றோம். Way to dining hall. சுவாமிகளுடைய திருவுருவச் சிலை மற்றும் வரலாற்று நூல்கள் எல்லாம் கிடைக்கின்ற இடமாக இது இருக்கின்றது. அன்னக்கூடம் வாங்க ஐயா போகலாம். சிவா அன்னக்கூடம் இப்போது நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். அன்னக்கூடத்தில் அமர்ந்திருக்கிறோம். சிவா.